எல்லை தெய்வத்திற்கு மண் சட்டிகளில் கறிச்சோறுடன் நகர் பகுதிகளில் ஊர்வலம்.
அருள்மிகு ஸ்ரீ எல்லைப்பிடாரியம்மன் செவ்வாய் உற்சவ விழாவை முன்னிட்டு திருவிளக்கு சட்டி எடுப்பவர்கள் புரத்தியம்மன் ஆலயத்திலிருந்து கிளம்பி.
மானாமதுரை அண்ணா சிலை அருகே மானாமதுரையின் எல்லை தெய்வமாக எல்லைப்பிடாரி அம்மன் கோயில் உள்ளது. புரட்டாசியில் செவ்வாய் சாட்டுதல் விழா கடந்த 25 ஆண்டுகளுக்கும் மேலாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு விழாவை முன்னிட்டு மானாமதுரை கிருஷ்ணராஜபுரம் கிராமத்தார்கள் 27ஆம் தேதி முன்பு காப்பு கட்டி விரதம் இருந்து வருகின்றனர். புது மண் சட்டிகளில் பணியாரம், கொழுக்கட்டையுடன் கறிச்சோறு, நாட்டுக்கோழி, கருவாடு, முட்டை, மீன் உள்ளிட்ட அசைவ உணவுகளை தங்களது வீடுகளில் தயாரித்து மண் சட்டியில் தீப்பந்த விளக்கு ஏற்றி விளக்கு அணையாமல் மக்கள் மானாமதுரை பழைய பேருந்து நிலைய பகுதியிலிருந்து நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக வந்து அம்மனுக்கு படைத்து வழிபட்டனர். கோயில் எல்லை தெய்வமான எல்லைப்பிடாரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடத்தினர். கிருஷ்ணராஜபுரம் கிராமத்தைச் சேர்ந்த ஏராளமான கிராம மக்கள் இதில் கலந்து கொண்டனர்.
உயிரை இந்த உலகத்திலே ஆண்டவரை வைத்து அந்த நாளை கொடுக்கிறார் என்றால் நீ நன்றி சொல்லியாக வேண்டும். கைதட்டி நன்றி சொல்லுங்க. எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல அப்படிங்கிற முன்னேற்றத்தாண்டி முன்னுக்கு கொடுக்கிறார் பார்த்தீங்களா? அதற்காகவே.